வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாரதி. இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ப்ராக்டிக்கல் முடிஞ்சவங்க இன்டர்வியூ போகிறீங்க. அப்புறம் ஓஏ அது ஒரு 311 போட்டாங்கல்ல, முடிஞ்சவங்களும் இன்டர்வியூ வருவாங்க. ஸோ நேர்காணல் எப்படி கையாளணும்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். இப்போது நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னா, நம்ம இந்தியா அளவு, அதாவது தேசிய சின்னங்கள் இருக்கும்ல, அதெல்லாம் பார்ப்போம். அப்படியே தமிழ்நாட்டு அளவில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஓகேங்களா? முதல்ல இந்தியாவின் தேசிய விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாக்கி. ஓகேங்களா? இது வந்து கர்நாடகா தான் பூர்வீகம், அங்கே தான் ஹாக்கி கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஹாக்கியோட பேட் நான் ஃபோட்டோ பக்கத்தில் போடுறேன், இப்படி இப்படி வளைஞ்சு இருக்கும் ஹாக்கி. ஓகேங்களா? அது ஹாக்கி, இந்தியாவின் தேசிய விளையாட்டு ஹாக்கி. ஓகேங்களா? அப்போது தமிழ்நாட்டின் தேசிய விளையாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், கபடி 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 தாங்க. தமிழ்நாட்டின் தேசிய விளையாட்டு கபடி. இந்தியாவுக்குனா என்ன? ஹாக்கி. ஓகேங்களா? இந்தியா ஹாக்கி. ஓகேங்களா? தமிழ்நாடு கபடி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்தியாவின் தேசிய விலங்கு, இந்தியாவோட தேசிய விலங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு வங்காள புலிங்க. புலி, அதாவது இப்போ தேசிய விலங்கா, இப்போ இந்திய அளவுல தேசிய விலங்கா ஏன் ஒன்று வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட நம்பிக்கை குறைஞ்சிருக்கும், அதோட அந்த இனமே அழுகி போற இனமா இருக்கும். ஓகேங்களா? முன்ன இந்தியாவில் சிங்கம் தான் வச்சிருந்தாங்க, ஏன்னா சிங்கம் தான் கெத்தா இருக்கும்னு சொல்லிட்டு. அப்புறமா பார்த்தாங்க, இல்லை இல்லை நம்ம அப்படி வைக்க வேண்டாம், எந்த ஒரு இனம் அழிஞ்சிட்டு இருக்கோ அந்த இனத்தை வந்து தேசிய விலங்கா வச்சோன்னா நம்ம அந்த இனத்தை பாதுகாக்க ஆரம்பிச்சிருவோம், அந்த இனத்தோட எண்ணிக்கை பெருகணும்னு சொல்லிட்டு 1973ஆம் ஆண்டு இந்தியாவோட தேசிய விலங்கா புலியை வைக்கிறாங்க. அது மூலியமா இப்போ வரையும் இந்தியாவோட தேசிய விலங்கு புலி தான். ஓகேங்களா? அந்த மாதிரி தமிழ்நாட்டின் தேசிய விலங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரையாடு. ஓகேங்களா? இங்கேயும் அப்படிதாங்க, இந்த வரையாடுன்ற இனம் தான் வந்து அழிஞ்சிட்டே இருக்கு. ஸோ அதனால தான் வந்து தேசிய விலங்கா வந்து வரையாடா வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டின் தேசிய விலங்கு வரையாடு, இந்தியாவின் தேசிய விலங்கு புலி. ஓகேங்களா? அடுத்தது மரம். ஓகேங்களா? இந்தியாவோட தேசிய மரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் ஆல்மோஸ்ட், ஆலமரம். ஓகேங்களா? அதாவது ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஓகே, அதனால ஆலமரம் வச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம நாடே பார்த்தீங்கன்னா ஒரு பன்முகத்தன்மை கொண்டது, பல மொழி சார்ந்தது, பல இனம் சார்ந்தது, பல கிளைகள். அதான் சொல்ல வரேன், ஆலமரம் எப்படி பெருசாக பெருகி வளர்ந்துருக்கோ அந்த மாதிரி நம்மகிட்ட பன்மொழி பல இனம் கொண்ட ஒரு அரசு. அதனாலதான் இவ்வளோ பெரிய மரத்தை சூஸ் பண்ணாங்க, ஆலமரம். ஓகேங்களா? இந்தியாவோட தேசிய மரம்னா ஆலமரம். தமிழ்நாட்டின் தேசிய மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பனை மரங்க. பனை மரத்துக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பனை மரத்தோட இன்னொரு பேரு கற்பக விருட்சம். ஏன்னா இது வந்து நம்ம பனங்கற்கண்டு கொடுக்குது, நிறைய நல்லது கொடுக்குது, மழை வர்றதுக்கு காரணமா இருக்குது. ஒரு பனை மரம் முழுசா ஹைட்டு வளர்ந்து 20 வருஷமா என்னமோ ஆகுங்க. ஸோ பனை மரம்லாம் ரொம்ப முக்கியம். நீங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு பனை மரம் இருந்தாலும் அதை அழிச்சிடாதீங்க, அதை வளர வைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ தமிழ்நாட்டின் தேசிய மரம் பனை மரங்க.
அடுத்தது பறவை. இந்தியாவின் தேசிய பறவை எதுன்னு பார்த்தீங்கன்னா மயிலுங்க. முருகரோட வாகனம் இருக்குல்ல மயில், அதுதான் இந்தியாவோட தேசிய பறவை. ஆஹா, முருகர் தமிழ் கடவுளாச்சே, எதுக்கு வந்து இந்தியாவில் வச்சாங்கன்னு கேட்காதீங்க. இந்தியாவின் தேசிய பறவை மயில், அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுக்கு வேற ஒன்று இருக்கு, மரகத புறா அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுக்கு வேற ஒன்று இருக்கு, மரகத புறா. என்னடா இது மரகத புறான்னு சொல்றீங்க, நான் பார்க்கவே இல்லை அப்படின்னீங்கன்னா நான் பக்கத்துல படமா போடுறேன். இந்த மரகத புறா தான் தமிழ்நாட்டின் தேசிய பறவை. ஓகேங்களா? இது இன்டர்வியூ சார்ந்து தான். ஓகேங்களா? இதுல ஏதாவது ஒன்று கண்டிப்பா கேட்பாங்க. ஏன்னா தேசிய அளவுல இருக்கு, தமிழ்நாடு அளவுல முக்கியமான விலங்கு பறவை. அதான் நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒன்று இருக்கும், இந்தியாவுக்குன்னு ஒன்று இருக்கும். இது சும்மா பேசிக் தான். இந்த மாதிரி என்னெல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு பார்த்து நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. இன்டர்வியூ நேர்காணல் எப்படி அணுகணும், எப்படி ஏதாவது ஒரு வேலைக்கு நம்ம போயே ஆகணும் அரசு வேலைக்கு அப்படின்னு ஒரு முடிவோடு தான் நான் வீடியோஸ்லாம் போடுறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.